உறவுகளுக்கு அன்பான வணக்கங்கள். ஒரு பதிவு செய்யப்படாத கிரைய ஒப்பந்தத்தை சான்றாவணமாக பயன்படுத்த முடியுமா? இது தொடர்பாக கேரளா உயர்நீதிமன்றம் SHAJU VS VICTORY BRICKS PVT LTD என்ற வழக்கில் தீர்ப்பளிக்கப்பட்டு இருக்கிறது. இந்த வழக்கில் வாதியும் பிரதிவாதியும் ஒரு கிரைய ஒப்பந்தம் போட்டுக்கிறாங்க. இந்த பிரதிவாதியானவர் அந்த கிரைய ஒப்பந்தத்தை நிறைவேற்ற தவறியதால் வாதியானவர் கீழ்மை நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு ஒன்றை தொடுக்கிறார். அதாவது அந்த கிரைய ஒப்பந்தத்தை முடித்து தர வேண்டும் என்று சொல்லி. இப்போ இந்த பிரதிவாதியானவர் அங்கே என்ன வாதத்தை வைக்கிறார் என்றால், இது ஒரு பதிவு செய்யப்படாத கிரைய ஒப்பந்தமாக இருக்கின்ற பட்சத்தில் நான் அந்த கிரைய ஒப்பந்தமே போடவில்லை, இது என்னை ஏமாற்றுவதற்காக வாதியானவர் போலியாக தயாரித்து விட்டு வந்திருக்கிறார், அதனால் நான் இந்த கிரைய ஒப்பந்தத்தை முடிக்க தயாராக இல்லை அல்லது முடிக்க முடியாது என்று சொல்லுகிறார். இப்போ இதற்கு அந்த விசாரணை நீதிமன்றமானது வாதிக்கு ஆதரவாக தீர்ப்பளித்து விடுகிறது. பிற்பாடு இதனை எதிர்த்து பிரதிவாதியானவர் இந்த கேரளா உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்கிறார். அங்கே விசாரணை செய்த நீதியரசர் அவர்கள் பதிவுச் சட்டம் பிரிவு 17 உட்பிரிவு 1 உட்பிரிவு எஃப்இன் கீழாக எந்த ஒரு விற்பனைக்கான அந்த ஒப்பந்த ஆவணங்கள் எல்லாற்றையுமே 13/9/2013 முதல் கட்டாயமாக பதிவு செய்யப்பட வேண்டும். அவ்வாறு பதிவு செய்யப்படவில்லை என்றால் பதிவுச் சட்டம் பிரிவு 49 பிரகாரமாக அது ஒரு சான்றாவணமாக கூட பயன்படுத்த முடியாது என்று இந்த பிரிவில் கீழாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனாலும் இந்த வாதியானவர் பாதிக்கப்படக்கூடாது என்று நீதிமன்றம் கருத்திலே வைத்துக்கொண்டு ஒரு பதிவு செய்யப்படாத கிரைய ஒப்பந்தமாக இருந்தாலும் கூட அந்த கிரைய ஒப்பந்தத்தை நிறைவேற்றுவதற்கான வழக்கில் இந்த பதிவு செய்யப்படாத கிரைய ஒப்பந்தத்தை ஒரு சான்றாவணமாக பயன்படுத்தலாம் என்று சொல்லி தீர்ப்பளித்துவிட்டு இந்த பிரதிவாதி போட்ட மேல்முறையீடை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டு இருக்கிறது. இதை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி.